இந்த ஆறு அறிகுறிகளின் மூலமாக வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருப்பதை நம்மால் கண்டு கொள்ள முடியும். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்மில் பலரும் வீடுகளில் குலதெய்வத்தோடு இஷ்ட தெய்வத்தையும் வழிபட்டு வருகிறோம். மேலும் ஒவ்வொரு நாளும் நாம் காலையும் மாலையும் சாமி கும்பிடுகிறோம். இப்படி சாமி கும்பிடும் பலருக்கும் அவர்களின் வீடுகளில் தெய்வ நடமாட்டம் உள்ளதா இல்லையா என்ற சந்தேகம் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். உண்மையிலேயே தெய்வத்தின் நடமாட்டம் வீட்டில் இருப்பதை எப்படி கண்டறிவது? நம் வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்து இருக்குமாயின் குறைவில்லா செல்வ வளத்துடனும் சந்தோஷமாகவும் கூடவே எந்த ஒரு ஆபத்தும் வராமலும் அப்படியே வந்தாலும் அதனை காக்கும் வல்லமையை அந்த தெய்வங்கள் நமக்கு கொடுத்து எப்பொழுதுமே நம்மை காத்தருளும். நேர்மறை ஆற்றல்களை கொண்ட சின்ன சின்ன அதிர்வலைகளையும் கூட உணரக்கூடிய பறவைகளான காகம், சிட்டுக்குருவிகள் நமது வீட்டிற்கு வந்து போகுமாயின் இதுவும் ஒரு அறிகுறி நம் வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கிறது என்று. அது மட்டுமின்றி நமது முன்னோர்களின் ஆத்மா நம் கூடவே இருப்பதையும் அவர்களின் ஆசீர்வாதமும் எப்பொழுதுமே உங்களுக்கு உள்ளது என்றும் இது உணர்த்துகிறது. அடுத்ததாக மேய்ச்சலுக்கு செல்லும் பசுமாடுகள் உங்கள் வீடு தேடி அடிக்கடி வருமாயின் நிச்சயமாக உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றலோடு தெய்வீக சக்தியும் நிறைந்திருக்கிறது என்றே அர்த்தமாகும். மூன்றாவதாக வீட்டில் நல்ல நறுமணம் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். அதை நீங்கள் இயற்கையாக உருவாக்கின நறுமணமாகவும் இருக்கலாம், அல்லது ஊதுபத்தி, சாம்பிராணி அல்லது வாசனை நிறைந்த பூக்களாகவும் கூட இருக்கலாம். நான்காவதாக வீட்டினுள் நுழைந்தாலே ஒரு அமைதி நிம்மதி இருப்பதை நாம் உணர்ந்தோம் என்றாலே நம் வீட்டை தெய்வம் ஆட்கொண்டுள்ளது என்று நம்மால் நன்கு உணர்ந்து கொள்ள முடியும். ஐந்தாவதாக பூஜை அறையில் நீங்கள் ஏற்றி வைக்கும் தீபமானது நன்கு சுடர்விட்டு பிரகாசமாக எரியுமாயின் இந்த அறிகுறியும் நம் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருப்பதையே அது நமக்கு உணர்த்தும். பூஜை அறையில் நாம் ஏற்றும் தீபமானது தெய்வத்தின் அடுத்த பிரதிபலிப்பாகவே கருதப்படுகிறது. மேலும் இந்த தீபமானது இருளை விளக்கி ஒளியை தருகிறது. மேலும் கடவுள் நமது கஷ்டங்களை விளக்கி சந்தோஷம் என்ற ஒளியை அவர் வழங்குகிறார் நமக்கு என்றுதான் நாம் இதை நம்பி வருகிறோம். இந்த ஒரு நம்பிக்கை நம்மவர்கள் இடத்தில் எப்பொழுதுமே இருப்பதாலேயே பொதுவாகவே தீபங்களை நாம் கடவுளாகவே பார்க்கிறோம். ஆக எந்த ஒரு வீட்டில் விளக்கு நீங்கள் குளிரவிடும் வரை அணையாமல் பிரகாசமாக எரிகிறதோ அங்கு தெய்வீக சக்தியோடு தெய்வீக ஆற்றலும் நிறைந்திருக்கிறது என்றே அர்த்தமாகும்.
ஆறாவதாக, வீட்டில் காலையும் மாலையும் தெய்வ பாடல்களை ஒலிக்கவிடச் செய்வது, கூட்டு பிரார்த்தனை செய்வது, தெய்வங்களின் மூல மந்திரங்களை காலையும் மாலையும் பாராயணம் செய்து வந்தோம் என்றால் நாம் வாழும் வீட்டில் தெய்வ சக்தியும் தெய்வீக ஆற்றலும் கண்டிப்பாக எப்பொழுதுமே நிறைந்திருக்கும். மேலும் குடும்ப உறுப்பினர்களிடத்தில் சண்டை சச்சரவு இன்றியும் மகிழ்ச்சியோடும் நிம்மதியும் ஆரோக்கியமும் சேர்ந்திருக்கும். ஆக உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருப்பதை இது போன்ற அறிகுறிகளின் மூலம் நீங்கள் கண்டறியலாம். பயனான இந்த பதிவை மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் ராஜ் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.